என்னிடம் கையை வைக்கிறார். என்ன வைக்கிறார்? மாமனிதனே, என்னிடம் ஒன்றும் கேட்காத என்று அவர் கையை வைக்கிறார். நாம் என்ன நினைக்கிறோம்? நம்மளை வாழ்த்துகிறார் என்று நினைக்கிறோம். அவர் வாழ்த்தவும் இல்லை, ஒன்றும் இல்லை, என்னிடம் ஒன்றும் இல்லை, வெறுங்கை இருக்கிறதே, அல்லது என்னுடைய கை ரேகையை பார் என்று அவர் சொல்லலாம். அதனால தான் அவர் கையை வச்சு அவர் என்ன பண்ணுறாரு? வாழ்க அப்படின்னு நமக்கு சொல்கிறேன்னு நினைக்காரு. ஆனால் அவருடைய எண்ணம் எனக்கு ஒன்றுமே இல்லைப்பா, நான் சும்மா தான் இருக்கேன்னு காட்டுறாரு. ஆகவே மனிதனே, நீ கடவுள் கடவுள் என்று நம்பி விடிய விடிய சாமி கும்பிட்டு பட்னியாக இருந்து தன் குழந்தைகளையும் கவனிக்காமல் நான் இன்று செவ்வாய்க்கிழமை பூஜை பண்ணுகிறேன். ஆனாலப்பட்ட கடவுளே என்ன பண்ணுறாரு? நைட்டில் எந்த கடவுள் 3 நேரம் பூஜை பண்ணால் சாப்பிடாமல் இருக்கிறார்? காலையில் நைவேத்தியம், மத்தியானம் 12 மணிக்கு நைவேத்தியம், நைட்டில் பள்ளி அறையை முடித்தவுடன் பள்ளி அறைக்கு சாப்பாடு கொடுத்து போகிறாரு.